உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பன்னெண்டு லக்னக்காரர்களுக்கும் என்ன பரிகாரம் பண்ணா வாழ்க்கையில ஜெயிப்பாங்க?
இப்போ மேஷ லக்னக்காரங்க எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எடுக்கிற டிசிஷனே தப்பு தப்பாக தான் இருக்கும். ஆனால் இவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப லக்னம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய பேராசையே அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக வரக்கூடிய தன்மை இருக்கும். அதனால் இந்த ரிஷப லக்னக்காரங்க வந்து என்ன பண்ணணும், இந்த மிதுன லக்னக்காரங்க எப்போவுமே வந்து திங்க் பண்ணுறது எல்லாமே நான் சுகமாக இருக்க வேண்டும், நான் நல்லா இருக்கணும். ஏன்னா இவங்களுக்கும் இவங்க அப்பாவுக்கும் சாதகமாகவே இருக்காது.
கடக லக்னத்துக்காரங்க வந்து வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிமுறைகள், பரிகாரங்கள் நீங்க கொடுப்பீங்க?
கடக லக்னக்காரங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற கிருஷ்ணர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, திருவண்ணாமலை கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
ம் ம்.
அப்போது இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அது சிம்ம லக்னக்காரர்கள் வந்து முக்கியமாக வந்து நதி நீராடுதல் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள்,
கன்னி லக்னத்துல இருக்கக்கூடியவங்களுடைய வாழ்க்கை சிறக்கணும் அப்படின்னா என்ன பரிகாரங்கள் அவங்க பண்ணணும் சார்?
கர்ம பலனை வந்து இவங்க எப்படி போக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூலினி ஹோமம்னு சொல்லுவாங்க.
உலகெங்கிலும் நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யவும். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும். நம்மளுடைய ஆதன் ஆன்மீகத்துல பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பன்னெண்டு லக்னக்காரர்களுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக அமைகிறதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் வந்து மேற்கொள்ளணும் அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக A L P ஜோதிடர் ஸ்ரீ குரு மகம் சத்யநாராயணன் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை சந்திச்சதுல. நம்மளுடைய A L P முறைப்படி வந்து நிறைய பேர் கேட்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாங்க வந்து வாழ்க்கையில ஜெயிக்கணும், ஜெயிக்கிறதுக்கு நிறைய வழிமுறைகள் சொல்றீங்க, இருந்தாலும் கூட வந்து ஆஹ் என்ன விஷயங்கள் பண்ணாலும் அதுல ஒரு தடங்கள் வருது, ஒரு தடை வருது.
ம்
அந்த தடைகள் எல்லாம் நீங்கி வாழ்க்கையில ஜெயிக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம், அதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க சார். அப்படி வந்து இந்த பன்னெண்டு லக்னக்காரர்களுக்கும் என்ன பரிகாரம் பண்ணா வாழ்க்கையில ஜெயிப்பாங்க அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார். முதலாவதாக வந்து இந்த மேஷ லக்னக்காரர்கள் எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன பரிகாரம் கொடுத்தா ஜெயிப்பாங்க?
இப்போ மேஷ லக்னக்காரங்க எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எடுக்கிற டிசிஷனே தப்பு தப்பாக தான் இருக்கும் ஆக்சுவலாக.
ம்
ஆனால் இவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கணும். அதாவது அவங்களுடைய கருத்துக்கள்லேயும் சரி, அவங்களுடைய எண்ணங்கள்லேயும் சரி, கள்ளம் கபடம் இல்லாத ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருந்தால் தான் இவங்க ஜெயிக்க முடியும் வாழ்க்கையில்.
ம்
இல்லைன்னா இவங்க பிறவி கடனை இவங்களே தே தேடிக்கொள்வார்கள், நெகட்டிவான கர்மாக்களை இவங்களே தேடிக்கொள்வார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் இவங்களை வந்து மோதும். அப்படியே வந்து இந்த காலகட்டத்தில் தப்பு பண்ணலாமான்னு தோணும்.
ஆனால் இந்த காலகட்டத்தில் இவங்க தப்பு பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் இவங்க மாட்டிப்பாங்க. இப்போ ALP லக்னம் மேஷ லக்னம் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களே தான் இவங்க தவறுகளுக்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அப்போது இவங்களுடைய பிறவி கடனை நீக்குவதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால பைரவர் வழிபாடுன்னு சொல்லலாம். ஒன்று. ரெண்டாவது, முக்கியமாக இவங்க வந்து வணங்க வே போக வேண்டிய இடம் பார்த்திங்கன்னா நதி நீர், நதி நீராடுதல், இல்லைன்னா கடலில் போய் நீராடுதல், இது சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு போனாங்க அப்படின்னா இந்த மேஷ லக்னமாக இருக்கிறவங்களுடைய பிறவி கடன் வந்து தீரக்கூடிய தன்மை இருக்குமான்னா போகலாம், இருக்கும்னு சொல்லலாம்.
ம். இப்ப நீராடுதல் மூலமா அவங்களுடைய பிறவி கடன் இல்ல பொருளாதார கடன் ரெண்டையுமே தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்றீங்களா சார்?
பொருளாதார கடன், இது ரெண்டு விதமான கடன் இருக்குது. இப்போ இப்போது இப்போ ஒரு கடன் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த காலகட்டம் நீங்கள் வந்து ருண விமோச்சனேஸ்வரர் கோயில்னு சொல்லிட்டு கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது.
ம். ஆமா.
அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, பொருளாதார கடன் தீரும் அப்படின்னு சொன்னால் அது கரெக்டாக இருக்கும்.
ம். ம்.
ஆனால் அந்த காலத்தில் இந்த கோயில்கள் வந்து அங்கே வந்து அமைத்ததற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிறவி கடனை போக்குவதற்கு தான் இந்த இந்த கோயிலே அமைச்சிருக்காங்க.
ம்.
அப்போ பிறவி கடன் அப்படின்னா ஜென்ம லக்னத்துக்குன்னு எடுத்துக்கணும் நம்ம. பிறவி கடன் அப்படின்னு சொல்லும்போது ஜென்ம லக்னத்துக்கு இந்த கடன்களை போக்கிட்டு இப்போ என்ன தெய்வத்தை வழிபட்டால் எந்த எது சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும் அப்படின்ற ஒரு நிகழ்வு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை வரும்னு சொல்லலாம்.
ம்.
இப்போ உதாரணமாக இவங்க மே ஒரு லக் யாராவது ஒருத்தர் இப்போ மகர லக்னத்தில் பிறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாற்பத்தி மூணு வயசு, இவங்க டக்டு மே மேஷ லக்னம் ALP லக்னமாக வந்துடும்.
ம்.
இப்போது இப்போ சூரியன் வந்து சிம்மத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ தான் அந்த கடனே தீர்க்கக்கூடிய எண்ணங்களே வரும்.
ம்.
அப்போது இவங்க வந்து தப்பு தப்பாக டிசைட் பண்ணுறாங்க இல்லையா? அப்போ இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஜோதிடர் அணுகி கேட்டாங்க, ALP ஜோதிடர் அணுகி கேட்டாங்கன்னா இந்த காலகட்டத்தில் இவங்க வந்து பிறவி கடனை ஒழிப்பதற்குண்டான விஷயங்களும் சொல்லிட முடியும்.
ம். ம்.
ரெண்டாவது, இந்த இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா பரிகாரம் சா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குமா இல்லையான்னு தெரியும்.
ம்.
ஏன்னா இவங்க இந்த காலகட்டத்தில் ஒரு முயற்சி பண்ணுறாங்கன்னா தவறாத முயற்சி தான் பண்ணுவாங்க.
ம்.
தவறான முயற்சிகள் இவங்களுக்கு கடனை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, இவங்க பிறவி கடனை போக்கணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு கடலில் போய் நீராடுவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த கடலில் போய் நீராடினாங்க அப்படின்னு சொன்னாவே இந்த பிறவி கடன் ஒழியுமானா ஒழியும்னு சொல்லலாம்.
ம். Okay sir. அதே மாதிரி வந்துட்டு அடுத்த ராசியான ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கை சிறக்கணும் அப்படின்னா ALP முறைப்படி என்ன பரிகாரம் கொடுப்பீங்க சார்?
ம் ஆ இப்போ ரிஷப லக்னம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய பேராசையே அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக வரக்கூடிய தன்மை இருக்கும்.
ம்.
அதுவே அவங்களுக்கு தீர்க்க முடியாத கடனை ஏற்படக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும். பெரிய கடன் யாரால வரும்னா இவங்களால தான் வரும்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இவங்க பேராசையின் மூலமாக இவருடைய பணத்தை கரைப்பதற்கு உண்டான விஷயத்தை இவங்க பண்ணுவாங்களான்னா பண்ணுவாங்க.
மனசு வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் ஏதாவது எனக்கு நாலேஜ் இருக்குது, அந்த நாலேஜை வச்சுட்டு ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுவே இவங்களுடைய கடனுக்கு காரணமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குமான்னு இருக்குன்னா இருக்கும். இவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பே சரி இருக்காது. இவங்க சேரக்கூடிய நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயமே சாதி சாதகமாக இருக்காது. அவங்களே விரயம் செய்வதற்குண்டான விஷயத்தையும் பண்ணிடுவாங்க சேர்த்து. அதனால் இந்த ரிஷப லக்னக்காரங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் அவங்க ஹோமங்கள் செய்வதன் மூலமாக, ஓகேங்களா, முக் முக்கியமாக லக்ஷ்மி ஹோமம், ஓகேங்களா, லக்ஷ்மி ஹோமம், விஷ்ணு சகஸ்ரநாம ஹோமம்னே இருக்குது.
ம். ம்.
இந்த ஹோமங்கள் செய்வதன் மூலமாக விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுறோம் இல்லைங்களா, அது சம்பந்தப்பட்ட ஹோமங்களே இருக்குது. அதே மாதிரி கணபதி ஹோமம், இந்த மாதிரி விஷயங்கள் செய்வதன் மூலமாகவே இவங்க வந்து தீர்க்க முடியாத பிறவிக்கடனை ஒழிக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்.
ம்.
இந்த ஹோமங்கள் தான் இவங்களுடைய வந்து தூக்கி நிற்க வைக்கிறதுக்கு உண்டான விஷயத்தை இவங்க பண்ணுமான்னா பண்ணணும்னு சொல்லலாம்.
ம். ஒரு தெளிவான விளக்கம் சார்.
ம்
அதே மாதிரி வந்து மிதுன ராசிக்காரர்கள் வந்துட்டு அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தான் மீண்டு வந்து ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா என்ன பரிகாரம் கொடுப்பீங்க சார்?
இவங்க இந்த மிதுன லக்னக்காரங்க எப்போவுமே வந்து திங்க் பண்ணுறது எல்லாமே நான் சுகமாக இருக்க வேண்டும், நான் நல்லா இருக்கணும், நான் சந்தோஷமாக இருக்கணும், ஓகேங்களா, நானும் நல்லா இருக்கணும், என்னுடைய அம்மாவும் நல்லா இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் தான். ஏன்னா இவங்களுக்கும் இவங்க அப்பாவுக்கும் சாதகமாகவே இருக்காது.
ம்.
நான் நல்லா இருக்கணும், எங்கள் அம்மா நல்லா இருக்கணும், நான் சுகமாக இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நிகழ்வு தான் இந்த காலகட்டத்தில் இருக்கும். இவங்களுக்கு கடன் வருமானம் வரும்.
ம்.
இவங்களுடைய சுகத்தின் மூலமாகவே இவங்களுக்கு கடன் வரக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும். இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் இவங்க பிஸ்னஸ் பண்ணலாமான்னு தோணும். ஏன்னா இவனுக்கு இவங்களுக்கு வந்து இவங்க இவங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாமே வந்து நிறைய எனக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணணும், ஏன்னா அவங்களுக்கு நிறைய நாலேஜ் இருக்குது, ஆசைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னு சொல்லலாம்.
ம்.
இப்போ ஆசைகள் அதிகமாக இருக்குது, நான் ஏன் பிஸ்னஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்க பிஸ்னஸ் பண்ணலாமான்னா பண்ணக்கூடாது, ஓகேங்களா. இந்த மாதிரி ஒரு லக்னங்கள் இந்த காலகட்டத்தில் வரும்போது, ALP லக்னமாக வரும்போது இந்த காலகட்டத்தில் இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் பிரச்சனை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம்.
ம்.
இப்போது இந்த லக்னக்காரங்கள் வந்து நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த கா இந்த இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து முக்கியமான ஸ்தலங்களுக்கு சென்று வருவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமான ஸ்தலம்னா எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ சித்துக்காடுன்னு ஒரு ஊர் இருக்குது இங்கே பக்கத்தில்.
ம்.
அந்த சித்துக்காடு அப்படின்னு சொல்லும்போது சித்தர்கள் வாழ்ந்த இடம்னு அர்த்தம் சித்துக்காடு, ஓகேங்களா.
ம்.
இந்த சித்துக்காடுக்கு போயிட்டு வர்றதுன்னு இந்த போயிட்டு வந்தாவே அது சம்மந்தப்பட்ட நிக நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்.
ம்.
அந்த ஊர் பேரே வந்து பார்த்திங்கன்னா திருமணம்னு சொல்லுவாங்க.
ஆ.
திருமணம் ஆகாதவர்கள் கூட இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா திருமணம் நடக்கும்.
ஊர் பேரே திருமணம்.
ஊர் பேரே வந்து திருமணம்.
ம்.
பூந்தமல்லிக்கு பக்கத்தில் தான் இருக்குது, ரொம்ப தூரம்லாம் கிடையாது. ஊர் பேரே திருமணம். அந்த சித்தர்கள் வாழ்ந்த காடு அப்படின்றதுனால சித்துக்காடு அப்படின்னு பேர் வந்தது அந்த ஊருக்கு.
அங்கே வந்து தான் தோன்றீஸ்வரர் அப்படின்னு ஒரு இருக்கார். அவரை போய் வணங்கிட்டு வந்தாவே அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா அப்படின்னா இருக்கும்.
ம்.
அது சிவன் கோயில்.
ம்.
இந்த சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே எனக்கு வந்து ஹார்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனையாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அது சம்மந்தப்பட்ட நிகழ்வு சாதகமாக இருக்கக்கூடிய.
ம்.
அங்கே ஒரு பெருமாள் கோயில் இருக்குது.
ம்.
எனக்கு கண் சம்மந்தப்பட்ட, இவங்களுக்கெல்லாம் கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருமானா வரும்.
ம்.
முக்கியமாக இடது கண் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் பிரச்சனை வருமானா வரும்.
ம்.
ஓகேங்களா? இந்த கண் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு வந்து இந்த கோயிலில் சித்தர் இருக்கார். அந்த கோயிலில் சித்தர்கள், அந்த அந்த சித்தர்கள் கோயில் இருக்கிற கோயில், அங்கே பெருமாள் கோயில் இருக்குது, சிவன் கோயில் இருக்குது. இந்த ரெண்டு கோயிலையும் வணங்கிட்டு வந்தவன் அங்கே இருக்கக்கூடிய கருடக்குடி சித்தர்னு ஒரு பேர் வந்து பார்த்திங்கன்னா கருடக்குடி சித்தர்.
ம்.
அந்த அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னாவே அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்.
ஒரு ஒரு ராசி ஒரு லக்னக்காரங்களுக்கு இத்தனை கோவில் இத்தனை பரிகாரங்கள் சொல்றீங்க அப்படின்றப்போ அந்த அத்தனை பிரச்சனைகள் தாங்கி இருக்கக்கூடிய ஒரு ராசியா நீங்க வந்து மிதுன ராசிக்காரர்களை பாக்குறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ம்.
ஓகேங்களா? இவங்க வந்து நீராடுது, நதி நீராடுதல் அப்படின்னு கடல் நீராடுதல், இவங்க கர்மாவை போக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்.
ம். ம்.
அங்கே போயிட்டு குளிக்கு குளிச்சுட்டு வர்றது மூலமாகவே இந்த கர்மாவை ஒழிக்க முடியுமான்னா ஒழிக்க முடியும்.
நல்ல மாற்றங்கள் ஏற்படும்.
மாற்றங்கள் ஏற்படும்.
ம். ஓகே சார், அதே மாதிரி வந்துட்டு அடுத்த லக்னமான கடக லக்னத்துக்காரங்க வந்து வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிமுறைகள் பரிகாரங்கள் நீங்க கொடுப்பீங்க?
முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கடக லக்னம் இல்லை ஜென்ம லக்னமாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து எனக்கு கடக ராசியாக இருக்குது, இல்லை ALP லக்னம் வந்து கடக லக்னமாக. அந்த ALP லக்னம்னு ஏன் சொல்கிறோன்னா, இந்த வருஷ காலகட்டத்தில் இந்த லக்னம் வந்து ALP லக்னமாக வரும்போது அந்த பரிகாரம் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
இந்த காலகட்டத்தில் இவருடைய எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய இவங்களுடைய மனைவி சம்பந்தப்பட்ட உறவினர் மூலமாக பிரச்சனை வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கான்னா வரும் இருக்குது.
ம்.
இப்போ ALP லக்னமாக போயிட்டுருக்குன்னா இவங்களோட மனைவி சம்பந்தப்பட்ட விஷயம், இவங்களுக்கும் மனைவிக்கும் சாதகமான தன்மையை கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்குமானா இருக்கும். அது சம்பந்தப்பட்ட அமைப்பு அப்படியே இருக்கும் அந்த காலகட்டத்தில். ஓகேங்களா? இப்போது இவருடைய பாக்கியம் என்னன்னா, இவர் இவர் வந்து கடன் வாங்குறது தான் இவருடைய பாக்கியமாக இருக்கும். அந்த மாதிரி தன்மை இவங்களுக்கு இருக்குமானா இருக்கும். அப்போ இவர் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோமங்கள் செய்ய, அது இவர் பேசுகிற பேச்சு இருக்கு இல்லைங்களா, அந்த பேச்சு சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசணும்.
ம்.
இவர் என்ன வாக்கு கொடுத்தாரோ அந்த வாக்கை வந்து கரெக்டாக நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அந்த வாக்கை நிறைவேற்றாமல் போகும்போது அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இவர்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். கடனை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இவருடைய வாக்காலேயே ஏற்படும்னு சொல்லலாம். அப்போ இந்த காலகட்டத்தில் இவருடைய பேச்சு வந்து சரியாக இருக்கணும்.
ம்.
இவர் பேச்சு சரியில்லை அப்படின்னு சொன்னாவே அதுவே கடனாக ஏற்படக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்,
அதெல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன பரிகாரங்கள் சார்?
இருக்கு. இப்போ இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் பக்கத்தில் நம்ம வந்து கிருஷ்ணர் கோயில் ஏதாவது இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அந்த கிருஷ்ணர் கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்.
ம்.
ஒரு விஷயம். நம்ம இப்போது குருவாயூரப்பன் கோயில் இருக்குது, ஓகேங்களா? இந்த குருவாயூரப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளில் ஒரு கருத்து வேறுபாடு இல்லாமல் ஒற்றுமையாக இருப்பேன். ஏன்னா கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட பிரச்சனைன்னு நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி.
ம்.
அப்போது கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த இணக்கமான சூழ்நிலை இருக்குமானா இருக்கும். இது எல்லாருக்குமே எல்லா பரிகாரமும் இந்த காலகட்டத்தில் இருக்குமா? இப்போ கோயில் போகிறது மூலமாகவே இந்த பரிகாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும்.
ஆ. இப்ப நிறைய பேருக்கு இந்த ஒரு கேள்வி இருக்கும். பரிகாரங்கள் அப்படின்னாலே வந்து ஏதோ ஒரு விஷயத்த நம்ம வந்து கையில எடுத்து பண்றது தானே பரிகாரமா நாங்க பாக்குறோம்.
ஆ
வெறுமனே கோயிலுக்கு போயிட்டு வர்றது எப்படி பரிகாரம்னு சொல்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்கல்ல.
கரெக்டு, இருக்கு இருக்கு. இவங்க கடனை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னால் இவங்க ஹோமங்கள் பண்ணணும்னு சொல்லலாம்.
ம்.
நீங்கள் ஹோமங்கள் வீட்டிலேயே பண்ணுங்கன்னு சொல்ல வரல. நீங்கள் ஏதாவது ஒரு எங்கேயாவது ஒரு கோயிலில் வந்து பிற ஈஸ்வரன் கோயிலில் தட்சிணாமூர்த்திக்கு ஒரு ஹோமம் பண்ணுவாங்க, அங்கே போய் கலந்துட்டு வாங்க.
ம்.
ஓகேவா? அங்கே போய் கலந்துக்கிட்டு வந்தீங்கன்னா அது சம்மந்த பெருமாள் கோயில்லையே ஒரு ஹோமம் பண்ணுவாங்க. அந்த ஹோமங்களில் போய் கலந்துக்கிட்டு வந்தாவே அது சம்மந்த சங்கல்பம் பண்ணிக்கோங்க, அதுக்கு ஒரு டிக்கெட் கொடுப்பாங்க.
ம்.
அந்த ஹோமங்கள் கலந்து இவங்க கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒழியுமானா ஒழியும்.
இப்ப சார் நீங்க வந்து நம்ம ஒரு பரிகாரம் சொல்றோம் அப்படின்னா அந்த பரிகாரத்தை வந்து அவங்களுடைய பொருட்செலவுல அவங்க வந்து முன்னிலையில பண்ணாதான் இது வந்து சரியா வரும் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க இல்லையா?
சரி சரி,
அதுல கலந்துக்கிட்டா மட்டும் போதும்னு சொல்றீங்க. அதுவே நம்மளுடைய வாழ்க்கைக்கு மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்குமா சார்?
தாராளமாக ஒரு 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 பூஜை பண்ணுறோம், ஒரு ஹோமம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாவே முக்கியமாக அந்த சங்கல்பத்தில் அவங்களுடைய கோத்திரம் அவங்களுடைய நட்சத்திரம் எல்லாம் சொல்லி பண்ணும்போது அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருப்பதற்குண்டான சூழ்நிலை வருமானா வரும்.
ம். ம்.
இவங்க வந்து கேட்கும்போது அந்த கிரகங்கள் எங்கே இருக்குன்னு நம்ம சொல்லலை, லக்னத்துக்கு மட்டும்தான் இப்போ தோராயமாக சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் கிரகங்களை வைத்து நம்ம பார்த்தோம் என்றால் இவங்க வந்து ஹோமம் பண்ணணும், இவங்க வந்து இந்த இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாவே போதும் அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ இந்த காலகட்டத்தில் இவங்களுடைய நிகழ்வுகள், இவங்க பண்ணுற வினைகள் இருக்கு இல்லைங்களா, எங்கேருந்து ஆரம்பிக்கும்னா இவங்களுடைய பேச்சில் இருந்து தான் ஆரம்பிக்கும். ஓகேங்களா? நான் கொடுக்குற கமிட்மெண்ட்டை கரெக்டாக காப்பாற்றணும். பொய் பேசுதல் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களை போட்டு வாங்கிட்டோம், அப்புறம் பிரச்சனையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும்.
ம்.
இப்போது அந்த கோயில்கள் போகிறது மூலமாகவே இது தடுக்கப்படுமானா தடுக்கப்படும்னு சொல்லலாம்.
ம்.
அப்போ இந்த மாதிரி லக்னங்கள் வரும்போது நம்ம வந்து இந்த கோயில் போகிறதே நல்ல பரிகாரம்னு சொல்லலாம். சில லக்னங்களுக்கு ஹோமம் பண்ணுறதுன்னு சொல்லலாம். சில லக்னங்கள் வந்து நதி நீர் ஆடுதல்னு சொல்லலாம். ஓகேங்களா?
கடகத்துக்கு ஒரு வார்த்தையில சொல்லணும் கடக லக்னக்காரர்களுக்கு அப்படின்னா என்ன பரிகாரம் சார்?
கடக லக்னக்காரர்களுக்கு பக்கத்தில் இருக்கிற கிருஷ்ணர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
ம்.
ஓகேங்களா? கிருஷ்ணர் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாங்க, கிருஷ்ணர் கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு ஒரு விஷயம் சொல்லலாம். ரெண்டாவது விஷயம் வந்து உங்களுக்கு திருவண்ணாமலை பக்கத்துலேயே இருக்குது, திருவண்ணாமலை கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
ம். ம்.
அப்போது இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம்.
ம். Okay sir. அதே மாதிரி வந்துட்டு சிம்ம லக்கணக்காரர்கள் அப்படின்றவங்க வந்துட்டு நிறைய அடிப்பட்ட ஆட்களாக தான் இருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும் போராட்டமா போராடிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை வெற்றிகரமாக அமையணும்னா என்ன மாதிரியான பரிகாரங்கள் சொல்வீங்க சார் ALP முறையில?
கரெக்டு தான். இப்போது சிம்ம லக்னக்காரர்கள் வந்து முக்கியமாக வந்து நதி நீராடுதல் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்.
ம்.
எல்லாருக்குமே எல்லா பரிகாரமும் சாதகமாக இருக்காது. போய் நதியில் குளிச்சுட்டு வந்த அப்புறம் இவங்க என்ன பிரார்த்தனை பண்ணாலும் அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருப்பதற்குண்டான விஷயங்கள் சாதகமாக இருக்குமானா சாதகமாக இருக்கும்.
ம்.
ஒரு விஷயம். ரெண்டாவது, இப்போது இந்த லக்னக்காரங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் இருக்க நடராஜ பெருமான், எல்லா கோயிலையும் சிவன் கோயிலும் நடராஜ பெருமான் இருப்பார். இல்லைன்னா டைரெக்டாக சிதம்பரத்துக்கு போய் நடராஜ பெருமானை தரிசனம் செய்வதன் மூலமாகவே அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இவங்களுக்கு சாதகமாக இருப்பதற்குண்டான வா விஷயங்கள் இருக்கான்னா இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஒன்று. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தில் வந்து இவங்களுடைய நிகழ்வுகள் மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் ரெட்டிப்பு மனம் இருப்பதாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கான்னா இருக்குது.
ம்.
ஒன்று மறைமுகமான ஒரு மனம்னு ஒன்று இருக்கும். இன்னொன்று டைரெக்டாக நம்ம பேசுறது, மனம் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும். ஆனால் ரெட்டிப்பு மனம் கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இவங்க மனமே இவங்களை கொல்லக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம்.
ம்.
அப்போ மனசு சம்பந்தப்பட்ட விஷயம், இப்போ இவங்க மனசால ஏதாவது தப்பு பண்ணக்கூடாது. இப்போ மேஷம், சிம்மம், தனுசு மனசால எதுவும் தப்பே பண்ணக்கூடாது. மனசால தப்பு பண்ணாங்க அப்படின்னு சொன்னாவே இவங்களுடைய பூர்வீகத்தை பாதிக்கும், இவங்களுடைய குழந்தைகளை பாதிக்கும், இவங்களுடைய பரம்பரையை பாதிக்கும்னு சொல்லலாம்.
ம். தப்பு பண்ணவங்கள அடுத்த தலைமுறையும் அவங்கள சார்ந்தவங்களையும் பாதிக்கும்.
பாதிக்கும்.
ம்.
இவங்களுடைய முக்கியமாக இவங்களுடைய பரம்பரையை பாதிக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இவங்க இவங்களுடைய மனசு வந்து தவறாக தான் கைடே பண்ணும். ஓகேங்களா? தவறான ஒரு ஓட்டத்தை தான் கொடுக்கும்னு சொல்லலாம். இப்போ இந்த மனசை வந்து ஒருநிலைப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் சிவ வழிபாடு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இவங்களுக்கு சாதகமாக இருக்குது. முக்கியமாக நடராஜ பெருமான் வழிபாடு அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இவங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கு உண்டான வாய் வாய்ப்பு கொடுக்குமானா கொடுக்கும்னு சொல்லலாம். கண்டிப்பாக.
அடுத்த லக்னமான கன்னி லக்னத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய வாழ்க்கை சிறக்கணும் அப்படின்னா என்ன பரிகாரங்கள் அவங்க பண்ணணும் சார்?
ஆ இப்போ கன்னி லக்னம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இவங்களுடைய திங்கிங் எல்லாமே நான் வந்து பிஸ்னஸ் பண்ணணும், சாதிக்கணும், வரவு செலவு நிறைய பார்க்கணும், சம்பாதிக்கணும், சாதிக்கணும், ஓகேங்களா? கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா அப்படின்ற நிகழ்வுகள்லாம் இருக்கணும் அப்படின்ற மாதிரியே திங்க் பண்ணுவாங்க இவங்க. இவங்க சம்பாதிக்கிறது மட்டும்தான் இவங்களுடைய திங்கிங்கே இருக்குமே தவிர, இவங்க சம்பாரித்து எல்லா இடத்துல இருந்தும் பொருள் வரவு சம்மந்தப்பட்ட விஷயத்தை ஹேண்டில் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான சில மனிதர்கள் இருக்காங்க.
உதாரணமாக சொல்லிக்கலாம். இப்போ ஆசிரியர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்கெல்லாம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் பர்சன்ஸ். அதே மாதிரி கவர்மெண்ட் ஊழியர்கள் சில பேர் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க.
ம்.
அவங்ககிட்டையும் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பேசுவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்களுடைய பணம் வந்து இவங்களுக்கு வரவே கூடாது.
ஆ.
யாரெல்லாம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்காங்களோ அவங்க சம்மந்தப்பட்ட பைசாவை இவங்க வாங்கினாங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் பிரச்சனைக்குள்ளாக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்.
இப்போ வந்து அவங்க கொடுக்க வேண்டிய பணம் இல்லை வந்து அவங்களுக்கு சேர வேண்டிய பணம் கூட அவங்க கிட்ட இருந்து பெறுறது அப்படின்றது அவங்க கையால பெறுறது பிரச்சனை ஏற்படுத்தும்னு சொல்றீங்களா?
சேர வேண்டிய பணம் சேர எடுத்துக்கலாம். ஏன்னா இவங்க பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன பண்ணுவாங்க, எல்லா விஷயத்துலையும் வந்து ஒரே மாதிரி சிந்தனையோட அப்ரோச் பண்ணுவாங்க.
பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல. ஆமா.
அப்போ ஒரே மாதிரி சிந்தனையோட அப்ரோச் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் இந்த பணம் வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வருமானத்தை பாதிக்குமானா பாதிக்கும்னு சொல்லலாம். இவங்க வந்து பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து அதிகமாக புரளக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்குமானா இருக்கும்.
ம்.
ஆனால் இவங்களுடைய பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயத்தின் மூலமாக எது இவங்களை காக்கும், தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவோம் இல்லைங்களா, எது இவங்களை காக்கும்னா யார் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்காங்க, இவங்களுக்கு எல்லா மதியுகமும் இருக்கும். இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்கன்னு பிரித்து எடுக்கக்கூடிய மதிநுட்பம் இவங்களுக்கு இருக்குமானா இருக்கு.
ம். ம்.
அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் இப்போ பிஸ்னஸே பண்ணுவாங்க. இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணும்போது இவங்க வந்து இவங்ககிட்ட வாங்கலாம், இவங்ககிட்ட வாங்கக்கூடாது, இவங்ககிட்ட அதிகமாக வாங்கலாம், இவங்ககிட்ட அதிகமாக வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா. அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் மூலமாக பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும். அதிகமாக பொருள் சேர்க்கக்கூடிய வந்து விஷயங்கள் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட வந்து அதுக்கு தகுந்த மாதிரி மணியை கலெக்ட் பண்ணாங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கையை சிறக்கக்கூடிய தன்மை இருக்கும்னு சொல்லலாம். ஒன்று, இவங்களுடைய முயற்சிகளே இவருக்கு தீராத பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்.
ம். என்ன மாதிரியான முயற்சிகள் பிரச்சனை ஏற்படுதுன்னு சொல்றீங்க சார்?
பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட முயற்சி, எனக்கு அதிகமாக லாபம் வேண்டும், அதிகமான பொருள் சேரணும் அப்படின்னு முயற்சி எப்பவுமே பண்ணிட்டே இருப்பாங்க இல்லையா, அதுவே பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம்.
ம். ம்.
இந்த மாதிரி முயற்சிகளை அவாய்ட் பண்ணுறது நல்லதுன்னு சொல்லலாம். அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளே இவங்களுக்கு தீராத பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொல்லலாம்.
ம்.
இப்போ இவங்க வந்து என்ன கர்ம பலனை வந்து இவங்க எப்படி போக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூலினி ஹோமம்னு சொல்லுவாங்க, சண்டி ஹோமம்னு சொல்லுவாங்க, ருத்ர ஹோமம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்கந்த ஹோமம்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்து சுப்பிரமணிய சுவாமிக்கு பண்ணக்கூடிய ஹோமம்.
ம்.
இந்த மாதிரி ஹோமங்களை இவர்கள் செய்ய வேண்டும். அது செய்வதன் மூலமாக இவர்கள் இந்த பிறவி கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து வெளியே வரக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம்.
ம்.
பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல காக்கக்கூடிய தன்மை இருக்குமானா, யார்கிட்ட பைசா வாங்கணும் யார்கிட்ட பைசா வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு நிகழ்வை இவங்க கரெக்டாக பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் சாதகமாக. இப்போ ஒரு டாக்டர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், இவருடைய தர்மம் என்ன, கரெக்டான இடத்துல கரெக்டான மணி வாங்கணும். இந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான சில பர்சன்ஸ் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் ஃபீஸை வந்து கம்மியாக கலெக்ட் பண்ணணும்.
ம்.
ஓகேங்களா? ஏன்னா ஒரு உதாரணம் சொன்னால் தான் புரியுன்றதுனால சொல்கிறேன் நான். அப்போது இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வரும்போது இந்த ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய டாக்டரை என்ன பண்ணணும்னா, எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதகமாக இருக்காது.
ம்.
அப்போ ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஒரு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி வந்து நம்ம வந்து கலெக்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம்.
தொடர்ந்து வந்து ஆறு ராசிக்காரர்கள் என்ன மாதிரியான பரிகாரங்கள் மேற்கொண்டா அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அடுத்தடுத்த பதிவுகள்ல மீதி ஆறு லக்னக்காரர்களுடைய பரிகாரங்களை பார்க்கலாம் சார். ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.